அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி ஒரு விஷயம் என்னென்னா, இந்த யூடியூப்லேயே இன்றைக்கி ரொம்ப அதிகமாக பரவக்கூடிய ஒரு விஷயம் வந்து இர்ஃபான் சார் வந்து இந்த மாதிரி தர்மம் பண்ணும் பொழுது அதை இழிவுபடுத்திட்டாங்க அப்படின்னு தான் ஊடகத்தில் அதிகமாக பேசப்படுது. அதிக பேரும் நிறைய விமர்சனமும் வைக்கிறீங்க. அல்ஹம்துலில்லாஹ், அது முஸ்லீம் சகோதரர்களும் சரி, மாற்று மதத்தவர்களும் சரி, நல்லாவே நல்லா சொல்கிறீங்க. புத்திமதி சொல்லக்கூடிய ஒரு மனிதர் எப்படி இருக்கணும்னா, அவருடைய பேச்சு தன்மையாக இருக்கணும். அந்த தன்மையான பேச்சை அவர் விரும்பி கேட்டு, நம்ம செஞ்சது தப்பு தான், இனிமே செய்யக்கூடாது அப்படின்னு அவர் நினைக்கணும். ஆனால் இப்போ உள்ள யூடியூபர்ஸ் எல்லாம் அவங்கள பாடி ஷேம் பண்ணி, உடல் வந்து ஓசி சோறு திங்கிற, நீ என்ன பெரிய ஜமீன் பரம்பரையா, நீ எல்லாம் பெரிய புது பணக்காரனா, இப்படியெல்லாம் பேசுனீங்கன்னா அவருக்கு இன்னும் வெறுப்பு தான் வரும். அவர் ஒரு வீடியோவிலேயே அவர் செஞ்ச அந்த வீடியோவை அவர் பார்த்தாருன்னா அவர் செஞ்ச தப்பை அவர் உணர்ந்திருப்பார். இதுதான் சாக்குன்னு முஸ்லீமுண்டாலே சில மனிதர்களுக்கு வெறுப்பு தான். வாயளவில் சேர்ந்துக்கிறோன்னு சொன்னாலும் ஒரு சில மனிதர்களுக்கு மனதளவில் முஸ்லீம்னாலே வெறுக்கக்கூடிய மனிதர்களாக தான் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ லக்கி சான்ஸ் மாதிரி இர்ஃபான் செய்த ஒரு செயல் வந்து ரொம்ப குஷியாக போயிடுச்சு. அதனால் அவங்களால என்னென்ன பேச முடியுமோ எல்லாமே பேசிட்டாங்க. ஆனால் இஸ்லாம் மார்க்கத்தில் அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான்னா, மனிதர்கள் தப்பு செய்யக்கூடியவர்கள் தான். அவங்க தப்பு செஞ்சால் அதை நான் மன்னிக்கக்கூடியவன். அவர் ஒரு தப்பை செஞ்சுட்டு ஒரு பெண்மணி சொல்கிறாங்க, அது யார், விஜே, அது பேர் கூட எனக்கு தெரியல. அந்த பெண்மணி தான் ஃபஸ்ட்டு வீடியோ போட்டுச்சு, என்ன பெரிய ஜமீன் பரம்பரையா அப்படின்னு கேட்டு போட்டுச்சு. எப்போ பார்த்தாலும் இவருக்கு இதான் வேலை, thanks சொல்லுவா, இது ஒரு இஷ்யூ மாதிரி செய்வார், அப்புறம் மன்னிப்பு கொடுத்துட்டு போவார். அப்புறம் என்ன பண்ணுவார், தவறு செஞ்சால் மன்னிப்பு தான், சாரி என்னை மன்னிச்சிருங்கன்னு தான் சொல்லுவாங்க. திருப்பி அந்த தவறை செஞ்சாக்கா நீங்கள் இந்த மாதிரி பேசுறதுக்கு இருக்குது, ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா திருப்பி அவங்க செஞ்சாக்கா சரி திருந்தாத ஜென்மம் அப்படின்ட்டு அல்லாட்ட நம்ம ஒப்படைச்சிட வேண்டியதான். ஒரு தவறை செஞ்சிட்டாரு, அதை வீடியோவாகவும் பதிவிட்டார். அவர் சாரி சொல்லிட்டார். சாரி சொல்லிட்டா அதோட விட வேண்டியதான். இறைவனே மன்னிக்கக்கூடியவன். அப்படி இருக்கும் பொழுது மனிதர்கள் மன்னிச்சா என்ன? அவர் செய்தது தப்பு தான், அவர் அநாகரிகமாக தான் நடந்துக்கிட்டாரு. அதை வீடியோவாகவும் வெளியிட்டு அவர் தலையில் அவரே மண்ணள்ளி போட்டுக்கிட்டாரு. ஆனால் அல்லாஹ் பகிரங்கப்படுத்திட்டான் இந்த ஒரு விஷயத்தை, அவருடைய செயல் தப்புன்னு மற்றவர்கள் உபதேசிக்கிற அளவு அல்லாஹ் அந்த மனிதருக்கு உபதேசத்தை கொடுத்துட்டான். அல்ஹம்துலில்லாஹ் அவர் திருந்திட்டாருன்னு அல்ஹம்துலில்லாஹ் நம்பிக்கையோடு இருப்போம். அதுதான் சாக்குன்னு அவர் ஓசி சோறு திங்கிறவர். இதெல்லாம் ரொம்ப இழிவான பேச்சு மாதிரி உங்களுக்கு தெரியலையா? ஓசி சோறு சாப்பிட்டு தான் உடம்ப வளர்த்துருக்காருங்கிறீங்களே, அவர் உழைக்கிறாரு, அவர் யூடியூப்பில் சம்பாதிக்கிறாரு, அவர் ஊர் ஊராக போய் அந்த உடம்ப வச்சுட்டு அவர் அங்கே இங்கேயும் போகிறது பெரிய ஆச்சரியம். ஏன்னா அந்த அளவு அவர் உடம்பு அந்த அந்த வெயிட்டில் ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாகிடுமா? எவ்வளோ சுச்சுவேஷன் அவர் கடந்திருப்பார், எவ்வளோ மூச்சு வாங்கும். அந்த இடத்துக்கெல்லாம் போய் ஒரு வீடியோ அவரே பிரபலமே படட்டுமே. இப்போ யார் பிரபலப்படாமல் இருக்கா? எல்லா மனிதர்களும் பிரபலப்படுவாங்க. நான் பெருமையாக என்னை பற்றி பேசணும்னு நினப்பாங்க. அதே மாதிரி அவரும் நினைக்கட்டுமே. அவர் செய்கிற தப்புக்கும் அவர் செய்கிற நன்மைக்கும் இறைவன்கிட்ட போய் பதில் சொல்லுவாங்க. மனிதர்கள் எந்த நேரமும் தீர்ப்பு கொடுக்க முடியாது. அவங்கள திட்டுறதுக்கும் யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. அவர் ஒரு தப்பு செஞ்சாங்கன்னா அழகிய முறையில் திருப்பி சொல்லணும். இந்த மாதிரி செய்யக்கூடாது, நீங்கள் செஞ்சது தப்பு, இனிமேல் செய்யாமல் தவிர்த்துக்கோங்கன்னு அழகிய முறையில் ஒரு வீடியோ போட்டிங்கன்னா பரவாயில்ல. எல்லாருமே நெட்டிசன்கள் அப்படி பேசுகிறாங்க இப்படி பேசுகிறாங்கன்னு போட்டு அவங்கள போட்டு அவங்களையும் இல்லாமல் அவங்க மனைவியையும் சரி, இப்போ நார்மலாகவே இந்த மனிதர்கள் ரசிகர்களை கூட ஒரு ரசிகர் கூட்டம் திரள் மாதிரி வந்துச்சுன்னா ரசிகர் மேலே கோவப்பட்டாங்க கொண்டாங்க அப்படிங்கிறது நார்மலான ஒரு விஷயம். அதையெல்லாம் நீங்கள் பெருசாக பேச மாட்டீங்க. ஆனால் ஒரு மனிதர் ஏழைன்னா உனக்கு அவ்வளோ கேவலமாக போயிடுச்சா அப்படின்றவர் ஏழைக்கு ஏன் உதவி செய்ய வராரு? ஏழைன்னா உங்களுக்கு அவ்வளோ இதாக இலக்காரமாக போச்சா, இல்லாதவங்கன்னா ஒரு இலக்காரமாக போச்சான்னு நீங்கள் கேட்குறீங்களே. அவர் ஏழைக்கு செய்யணும்னு தான் அல்ஹம்துலில்லாஹ் வந்திருக்காரு. இடையில ஷைத்தான் இப்படி கெடுத்துட்டான். அவருடைய செயலே அவரை இழிவுபடுத்திடுச்சு. அதுக்கு அழகிய முறையில் சொல்லணும். அதை விட்டுட்டு வயிற்ற வளர்த்தேன் ஓசியில் வளர்த்தேங்கிறீங்களே. இப்போ இந்த மாதிரி யூடியூப்லேயே நிறையா பேர் சாப்பிட்டு வீடியோ போடுறாங்க. ஒரு ஹோட்டலில் ரெவென்யூ காட்டுறதுக்கு இந்த ஹோட்டலில் சாப்பிடுங்க கொள்ளுங்கன்னு சொல்கிறவங்கெல்லாம் ஓசி சாப்பாடு தான் சாப்பிட்றாங்க. யாரும் காசு கொடுத்து விளம்பரப்படுத்த மாட்டாங்க. ஏன் இப்போ இந்த கல்யாண ராமன்னா யார்? அவர் அவ்வளோ சாப்பாடு சாப்பிட்றாரு. 5 கிலோ பிரியாணினாலும் சலிக்காமல் சாப்பாட்டு ராமன்ட்டு பேர் வாங்கி சாப்பிட்றாரு. அவரும் என்ன சிங்கிற சாப்பாட்டுக்கு காசு கொடுக்குறாரா? அவரும் ஓசியில் தான் தின்ட்டு வராரு. அவங்க கூப்பிடுறாங்க, அவங்க அவங்க தொழிலில் இவரனால பிரபலப்படணும்னு அவங்க விரும்புகிறாங்க. அந்த கடைக்காரர் ஃப்ரீயாகவும் கொடுப்பாங்க. அது அவங்களுடைய இஷ்டம். உங்கள் சாப்பாடை வாங்கி சாப்பிட்டாங்களா? நீங்கள் அவருக்கு ஓசியில் படி அளக்குறீங்களா? அவர் யூடியூப்பில் கஷ்டப்பட்டார், அவர் நல்லா ஆங்கர் பேசினார், அவர் ஊர் ஊராக சுற்றி காமிச்சார், ஹோட்டலை பற்றி அழகாக ரெவென்யூ பண்ணார், அவங்க சாப்பாடு கொடுத்தாங்க.
அது அவங்களுடைய விருப்பம். இதுக்காக எல்லாம் அவரை ஓசி சோறு வளர்க்குறது, ஓசி சோத்துல உடம்ப வளர்த்தன்னா உங்கள் காசில் அவர் திங்கிறாரா? இல்லை நீங்கள் எங்கே அவருக்கு வாங்கி போட்டீங்களா? இதெல்லாம் என்ன பேச்சு உங்களுக்கு? தப்பை கண்டிக்கிறீங்கன்னா அந்த செயலை மட்டும்தான் குறித்து பேசணும். இறைவனே மன்னிக்கக்கூடியவன். மனிதர்களுக்கு இவ்வளோ விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர் செய்தது தவறு தான். அதுக்கு அவர் மனம் திருந்தி அவர் மன்னிப்பு கேட்டாக்கா பெருந்தன்மையாக உடணும். அதை விட்டுட்டு அவர் குடும்பத்தை இழுக்கிறது, மனைவியை பற்றி இழிவாக பேசுறது, உங்கள் கடையை இப்போ யாராவது வெளியில் போகும்பொழுது தெரியாத மனிதர் உங்கள் மனைவியை தொட்டா நீங்கள் சிரிச்சிட்டு இருப்பீங்களா? எரிச்சல் ஆவீங்கல்ல, நீ யாரா என் பிள்ளை என் மனைவியை தொடுறதுக்குன்னு கேட்பீங்கல்ல. அந்த மாதிரி தான் அவங்க கேட்டிருக்காங்க. அந்த அந்த அவர் இறங்கி கூட கொடுத்துருக்கலாம். ஏன்னா அவர் யூடியூபர்னாலே நிறையா கூட்டம் வரும். அதை கூட யோசிக்க தெரியாத மக்களா நீங்கள்? ஒரு யூடியூபர், நார்மலான ஒரு யூடியூபருக்கே அவ்வளோ கூட்டம் வரும் பொழுது இவரும் ஒரு யூடியூபர் தான், பிரபலம் தான். இவரை பார்க்குறதுக்கும் ஆசை இருக்கும். நிறைய பேர் வந்தாங்கன்னா அந்த கூட்டத்தில் அவங்களால சமாளிக்க முடியாதுன்னு தான் அவர் காரில் உட்காந்து கொடுத்துருக்காரு. தர்மத்தை இறங்கியும் கொடுக்கலாம். நம்மள மாதிரி நார்மல் மனிதராக இருந்தால் நம்மளை யாருன்னே தெரியாது. நம்மளை பிரபலப்படுத்தினா தான் நம்மளை யாருன்னு தெரியும். இப்போ நயன்தாரா போய் நடு ரோட்டில் தர்மம் கொடுக்க முடியுமா? இப்போ நிஷாவே நடு ரோட்டில் தர்மம் கொடுக்க முடியுமா? இப்போ அஜித் நடு ரோட்டில் இறங்கி வந்து தர்மம் பண்ண முடியுமா? எவ்வளோ கூட்டம் வரும். அந்த கூட்டத்துலேயே அவர் இருக்குவாங்களா இல்லையான்னு நெரிசலில் செத்தே போயிடுவாங்க. அதுக்கு பயந்து கூட அவர் காரில் உட்காந்து கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. எல்லாத்தையும் நல்லதாகவே யோசிங்க, ஏன் கெட்டதாகவே யோசிக்கிறீங்க? பணத்திமிரில், சொகுசு காரில், சொகுசு காரு அவர் கஷ்டப்பட்டாரு, அவர் வாங்கினாரு, அவர் செய்கிறாரு. உங்களுக்கு ஏன் வயிறு எரியுது? அவர் ஒரு செயலை தப்புன்னு நீங்கள் சுட்டி காட்டணுன்னா அந்த விஷயத்தை தான் சொல்லணும். அவர் இவ்வளோ நாள் உழைச்ச காசு, இவ்வளோ நாள் அவர் அந்த ஹோட்டல் மூலியமாக அவருக்கு வந்த அந்த உடம்பு, ஹோட்டலில் சாப்பிட்டு தான் ஓசி சாப்பாடு ஓசி சாப்பாடுன்னு சொல்கிறீங்களே, அந்த ஓசி சாப்பாடு தான் அவர் சாப்பிட்டாருன்னே வச்சுக்கோங்க. நீங்களாம் உங்களுக்கு காசு கொடுக்குறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா மக்களே? கொஞ்சம் ஒரு இது ஒரு இஷ்யூ கிடச்சிடக்கூடாது. உங்கள் வாய்க்கு வந்தபடி பேசுகிறீங்களே, உங்கள் வீட்டு ஜனங்களை யாராச்சும் அப்படி பேசுனா நீங்கள் சும்மா இருப்பீங்களா? அதுக்காக அவர் செஞ்சது சரின்னு நான் சொல்ல மாட்டேன். அவர் செஞ்சது தப்பு தான். இறைவனே மன்னிக்கக்கூடியவன். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் யாரு, நாங்கள் யாரு? நீங்கள் யாரு, நான் யாரு? அவருடைய செயலை சுட்டி காட்டணும்னா எல்லாம் சுட்டி காட்ட வச்சுட்டான். அவர் ஒரு வீடியோவிலே தெரிஞ்சிருப்பாரு. அதான் சாக்குண்டு.
சாதனா யார்? நல்லா உடம்ப காட்டி ஃபேமஸாக நடித்தவங்க. அவங்களுக்கு எவ்வளோ பெரிய இழிவு எல்லாம் வந்திருக்கு. அவங்க போய் இர்ஃபானை திட்டுறாங்க. அதான் உங்களை உபதேசிக்க சொல்லலை, அழகிய முறையில் தான் உபதேசிக்க சொல்கிறேன். அவங்க பணத்திமிரு இதெல்லாம் அனாவசிய பேச்சு. பணத்திமிரு, ஓசியில் உடம்பு வளர்த்தேன், இதெல்லாம் அனாவசிய பேச்சு. இது அல்லாவுக்கே பொறுக்காது. அப்போ அவர் மாதிரியே தான் நீங்களும் நடந்துக்கிறீங்க. நல்ல விதமாக அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணணும்டா அழகிய முறையில் சிரித்த ஒரு நல்ல சிறப்பான பேச்சு கூட சிறிய ஒரு அழகிய தர்மம் தான். அழகான பேச்சு கூட தர்மம் தானே நபிகள் நாயகம் சொல்லியிருக்காங்க. அதில் முஸ்லீம்களும் அவங்கள விமர்சிக்கிறீங்க. அதே மாதிரி மாற்று மதத்தவர்களும் அவங்கள விமர்சிக்கிறீங்க. அவங்கள திட்டுறதுக்கு யார் உங்களுக்கு இவ்வளோ உரிமையை கொடுத்தா? அவர் ஒரு தப்பு பண்ணிட்டாரு. அவர் தப்பு, அது அவர் செஞ்ச தப்புக்கு இறைவன்ட்ட அவருக்கு கண்டிப்பாக கூலி இருக்குது. இல்லை நான் செஞ்ச தப்பை மன்னிச்சிட்டேன், மன்னிச்சிடுங்க, நான் இனிமேல் அந்த தப்பை பண்ண மாட்டேன்னா அதை பெருந்தன்மையாக நம்ம மன்னிக்கணும். அவருக்கு இதுதான் வேலை, எப்பவும் தப்பு பண்ணுவார். அப்போ நீங்கள் மட்டும் பர்ஃபெக்டா சொல்கிற மனிதர்கள், அவரை விமர்சிக்கிற மனிதர்கள் எல்லாம் பர்ஃபெக்டா? நீங்கள் அப்படியே எந்த தப்புமே பண்ண மாட்டீங்க. அவர் தான் தப்பு பண்ணியிருக்காரு. நீங்கள் கண்டிக்கிற விதமாக இருந்தால் அவரை தான் நீங்கள் அந்த செயலுக்காக தான் நீங்கள் அவங்கள உபதேசிக்கணுமே வழிய அவர் குடும்பத்தையும் அவருடைய பாடி ஷேப்பையும் இதெல்லாம் எல்லாம் வெறுக்கிறான். இந்த மாதிரி ஒரு செயலையே வெறுக்கிறான். ஒருத்தவங்க உடம்ப வச்சு, ஒருத்தவங்க ஊனத்தை வச்சு, ஒருத்தவங்க பாடி ஷேப்பை வச்சு கிண்டல் பண்ணுறது மிக கேவலமான ஒரு விஷயம். அதைத்தான் நீங்கள் இப்போ பண்ணிகிட்ருக்கீங்க. அவர் பணக்காரர்னா நீங்கள் ஏன் வயிறு எறிகிறீங்க? அவர் சேர்த்தாரு, அவர் கஷ்டப்பட்டார், அவர் நல்லா சம்பாதிச்சாரு. யூடியூப்பில் அங்கே இங்கேயும் அலைஞ்சி அவர் உடம்ப வச்சுட்டு அங்கே இங்கேயும் போய் அவர் உழைச்சிருக்காரு. உங்களுக்கு ஏன் வயிறு எரியுது? அவர் பொண்டாட்டிக்கு நீங்கள் வீடு கட்டி கொடுத்தீங்களா? அவர் பொண்டாட்டியை அவர் சொகுசு காரில் வச்சுக்கிட்டு அலையிறாரு. உங்களுக்கு ஏன் வயிறு எரியுது? இதுதான் சாக்குண்டு அவரை என்ன பேச்சு பேசுகிறீங்க? இவ்வளோ பேச்சுக்கும் நீங்கள் இறைவன்கிட்ட போய் பதில் சொல்லணும். ஒருத்தவங்களை கண்டிக்கிற விதமாக இருந்தால் அழகிய முறையில் தான் நம்ம உபதேசம் பண்ணணுமே வழியே உங்கள் திமிருக்கும் தெனாவட்டு பேச்சுக்கும் இழிவான பேச்சுக்கும் இதுதான் சாக்குண்டு ஏழைகளை எவ்வளவோ பேர் இழிவுபடுத்தியிருக்காங்க.
ஏழைகளை. அதுக்கெல்லாம் நீங்கள் பொங்கலை. இர்ஃபான் செஞ்ச ஒரு விஷயந்தான் உங்களுக்கு அவ்வளோ ஒரு பொங்கல் வந்துருச்சு. அந்த மாதிரி பொங்குற மனிதர்கள் எல்லாம் ஏழைகளுக்கு நீங்கள் உதவுறீங்களா? ஏழைங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்களா? ஒரு நாள் வீடியோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு நான் ஏழைகளுக்கு செஞ்சிட்டேன்னு அர்த்தமா? ஒவ்வொரு நாளும் ஏழைங்களுக்கு செய்யணும். ஒரு நாள் வீடியோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு அப்பா நான் ஏழைகளுக்கு உதவிட்டேன்னா இறைவன் உங்களை பார்த்துட்டு தான் இருக்கான். அதனால் யாரையும் இழிவுபடுத்தாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் இழிவுபடுத்தி இப்படி பேசுனீங்கன்னா அவர் இன்னும் தான் தப்பு செய்ய, இவங்க என்ன சொல்கிறது நம்ம என்ன கேட்கறது, இதுங்கெல்லாம் யார் நம்மளை திட்டுறதுக்கு அப்படின்னு தான் பேசுவாங்க. அப்படி தான் நினைக்க தோணும். மனிதர்களுடைய குணமே இதுதான். இப்போ நானே உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறேன், நீ யார் எனக்கு அட்வைஸ் பண்ண, நான் அப்படித்தான் பண்ணுவேன்ட்டு சொல்கிற மனிதர்கள் தான் நிறையா பேர். உங்கள் திமிருக்கு நீங்கள் பேசுகிறீங்க, அவர் அவங்க குடும்பத்தையும் அவங்களையும் இழிவுபடுத்துகிற மாதிரி பேசுகிறீங்களே, அவர் உங்கள் குடும்பத்தை வந்து திட்டுனா நீங்கள் சும்மா இருப்பீங்களா? இல்லை, பப்ளிக்குன்ட்டு பொது இடம்னா உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பேசுவீங்களா? எல்லாத்துக்கும் நீங்கள் அல்லாட்ட போய் பதில் சொல்லணும். முஸ்லீமும் போய் பதில் சொல்லணும், அல்லாவை மறுத்தவர்களும் போய் பதில் சொல்லணும், மாற்று மறுத்தவர்களும் பதில் சொல்லணும். அவ்வளோ பேச்சு பேசியிருக்கீங்க அவரை. அவர் எவ்வளோ எவ்வளோ மனசு கஷ்டப்படுவார். அவர் செஞ்ச ஒரு செயல் தப்பு தான், அதுக்கு மன்னிப்பு கொடுத்துட்டாரு. மன்னிப்பு என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டாரு. மக்கள்கிட்ட சொல்கிறதுக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா மக்கள் அந்த அளவு பேசியிருக்கீங்க, எப்படி உங்கள்கிட்ட வந்து சொல்லுவாங்க? சோசியல் மீடியா யார்கிட்ட சொன்னால் அதை பரப்புவாங்களோ, ப்ரெஸ்ஸுக்கிட்ட சொல்லியிருப்பாங்க. நம்ம வீட்டிலே ஏதாவது ஒரு பிரச்சனைண்டா, ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அவங்க மூஞ்சில் நம்ம முழிப்போமா? அந்த மாதிரி தான் அவர் மன்னிப்பு கேட்டிருக்காரு. அதை விட்டுட்டு எப்படி எப்படியெல்லாம் அவரை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு மக்களே. அனாவசியமாக அடுத்தவங்களை பற்றியெல்லாம் பேசாதீங்க. இதெல்லாம் அடுத்தவங்களை பற்றி இப்படி ஆராயிறது, துருவி துருவி ஆராயிறது, அடுத்தவங்க விஷயத்தில் இன்வால்வ் ஆகிறது, இதெல்லாம் மறுமையில் என்ன தண்டனை தெரியுமா? உங்களுடைய சகோதரியோட மாமிசத்தை சகோதரனோட மாமிசத்தை சாப்பிட்ற மாதிரி. அந்த மாதிரி ஒரு விஷயத்த செஞ்சீங்கன்னா உங்கள் தங்கை உங்கள் அண்ணனுடைய மாமிசத்தை மறுமையில் சாப்பிட்ற தண்டனையை தான் அல்லாஹ் கொடுப்பான். ஏன்னா அடுத்தவங்களை பற்றி தெரியாமல் பேசுறது, அவங்கள பற்றி யோசிக்கலை, அவங்க குடும்பத்தை பற்றி யோசிக்கலை. ஒரு ரசிகர்னாலும் கூட்டம் அலை மோதும் தான். அதே மாதிரி இவர் ஒரு யூடியூபர், இவரை பார்க்கவும் கூட்டம் அலை மோதுன்ற பயத்தில் கூட காரில் உட்காந்து கொடுத்துருக்கலாம். நன்மையாகவே யோசிங்க, ஏன் திமிர்லேயே யோசிக்கிறீங்க?
அவரை பார்க்கறதுக்கு ஆர்வமாகவும் இருக்குவாங்க சில மனிதர்கள். இறங்கி போய் கொடுக்க மாட்டியா, இதெல்லாம் அனாவசிய பேச்சு. அல்ஹம்துலில்லாஹ் அவங்க தர்மம் கொடுக்கணும்னு வந்திருக்காங்க. அதை கொடுக்கும் பொழுது இப்படி ஒரு சைத்தான் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டுட்டான். சரி, அவரே அந்த மாதிரி குணத்தோடையே இருந்தாலும் இப்போ நடந்த விஷயத்துல அவருக்கு கொஞ்சம் படிப்பினை பெற்றிருப்பாங்க. நல்லா படிப்பினை பெற தான் ஒருத்தவங்களை நேர்வழிப்படுத்த தான் இந்த மாதிரி தப்பை சுட்டி காட்டணும் மக்கள். இனிமேலாவது அவங்க திருந்தணும்னு தான், தப்பை திருத்தி கொள்ள தான் அல்லாஹ் ஒரு வாய்ப்பை கொடுப்பான். இப்போ இர்ஃபான் இந்த தப்பை திருத்தி அவங்க இனிமே அந்த விஷயத்த செய்ய மாட்டாங்க. புரியுதா? அதனால அனாவசியமாக அவங்க குடும்பத்தில் போய் தலையிட்டுக்கிட்டு ரொம்ப நீங்கள்லாம் பர்ஃபெக்ட் ஜென்டில்மேன், அந்த பேசின லேடியெல்லாம் பர்ஃபெக்ட் ஜென்டில்மேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. அது ஒருத்தவங்க குடும்பத்தை பற்றி பேசுகிறதே அநாகரிகமான ஒரு செயல். அதைத்தான் இப்போ எல்லாம் செஞ்சிட்ருக்கீங்க, நெட்டிசன்கள் எல்லாம் செஞ்சிட்ருக்கீங்க. அதனால் கொஞ்சம் அமைதியாகவே இருங்க. அவர் தப்பு செஞ்சால் அல்லாட்ட போய் பதில் சொல்லுவார். நீங்கள் சொல்லிட்டீங்க, தேவை போதுங்கிற அளவு பேசிட்டீங்க. இனிமே பேசுறதுக்கு உங்களுக்கு வேலை இல்லை. அதனால் இனிமே அந்த மனிதரை பற்றி பேசாமல், முஸ்லீமும் இந்த மாதிரி விமர்சிக்காமல் முடிஞ்ச அளவு அவங்களுக்கு துவா செய்ய முயற்சி பண்ணுங்க. அவருக்கு நல்ல புத்தியை கொடுன்னு அவருக்காகவும் அவர் குடும்பத்துக்காகவும் துவா செய்யுங்க. அதுதான் ஒரு நல்ல மனிதருடைய செயல். அல்லாஹ் தான் அவங்களுக்கு நேர்வழியை கொடுக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.